Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் நியூஸ் போக்கஸ் யூடியூப் சேனலுடைய முதன்மை ஆசிரியர் திரு அன்பு அவர்கள். வணக்கம் அன்பு. நம்ம ஏற்கனவே தேர்தல் களம் சடுகுடு அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அப்டேட் வருது தேர்தல் களத்தில். அந்த வகையில் தேர்தலில் வந்து அந்த தேர்தல் வியூகத்தை அமைக்கிறவங்கள இந்த சாணக்கியர் இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருந்தாங்க. நவீன காலத்தின் சாணக்கியர் என்று இந்தியாவில் பல பேர் சொன்ன ஒரு ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளுடைய prashanth kishore அது சாரம். ஏன்னா தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஆட்சி அமைக்கிறதுக்கும் அவங்களுடைய கம்பெனி வந்து ஒரு காரணமாக இருந்தது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, பல ஸ்டேட்டில் வந்து அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு அவங்களுடைய டீம் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவர் வகுக்கிற அந்த வியூகம் என்பது சரியாக இருக்கும் அப்படின்றது ஒரு பேசு பொருளாக இருந்துகிட்டே தான் இருக்குது. சமீப காலமாக அவர் எந்த ஒரு கட்சிக்கும் அந்த வேலை செய்யலை. பீகாரில், அவர் பிறந்த மாநிலமான பீகாரில் மட்டும் அவர் ஒரு அமைப்பு ஆரம்பித்து அந்த மண்ணினுடைய வளர்ச்சிக்காக அடுத்த கட்ட அரசியலுக்காக அவர் ஒரு இயக்கமாக நடத்திட்டு வர்றாரு. ஆனால் அடிக்கடிக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. ஒரு மாதத்துக்கு முன்பாக தமிழ்நாட்டினுடைய சேனல் தந்தி டிவிக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். அந்த சேனல்லையும் என்ன சொல்லியிருந்தாருன்னா, மோடி அவர்களுடைய ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, மோடியினுடைய பிம்பத்துக்காக அந்த ஓட்டு விழும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ ஒரு ஆங்கில ஊடகத்திற்கு அதே மாதிரி ஒரு பேட்டி அளித்திருக்காரு. அதில் தென்னிந்தியாவில் இரட்டை இலக்கில், குறிப்பாக இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாடு அப்படின்னா அங்கே ஒரு 10 மினிமம் 10 சீட்டு வந்து பாஜக வின் பண்ணும். அது மாதிரி தென்னிந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலங்களையும் ஒரு 10 ஒரு இரட்டு இலக்கில் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. மீண்டும் மோடி தான் ஆட்சிக்கு வரப்போகிறாருன்றதை சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஃபஸ்ட்டு நீங்கள் prashanth kishore பிகேன்னு சொல்லி குறிப்பிட்டீங்க. பிகே பற்றி சொல்லும்போது அவருடைய அந்த ஃபஸ்ட்டு அவரோட ஸ்டார்டிங் அரசியல் ஜேர்னி என்னன்றதை பார்த்துருவோம். அவர் வந்து 2014 பிரதமர் நரேந்திர மோடிக்காக ஃபஸ்ட்டு வியூகம் வைக்க ஆரம்பிக்கிறார். இந்தியா ஃபுல்லாக வந்து யூபிஏ கவர்மெண்ட்டுக்கு எதிரான ஒரு அலை, காங்கிரஸுக்கு எதிரான ஒரு அலை அப்படிங்கிற அந்த விஷயங்கள் வந்து ரொம்ப வேறு மாதிரியான ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணும்போது ஆர்எஸ்எஸ் தான் அது வந்து ஒரு பெரிய நெரேட்டிவ் செட் பண்ணாலும் கூட பிரதமர் மோடியோட இமேஜ் பூஸ்டருக்கு அவர் வந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்கிறார். அந்த பேஸ் அவர் எங்கேருந்து எடுத்தார் அப்படின்னா, மோடி அதற்கு முன்பு குஜராத்லேருந்து சிஎம்மாக இருக்கும்போது அப்போவே வந்து, அதாவது 2010 2009க்கு பிறகு வந்து prashanth kishore வந்து மோடி சந்திக்க ஆரம்பிக்கிறார். அது என்னென்னா, prashanth kishore வந்து சுகாதாரத்துறை சம்மந்தமாக ஒரு ஆர்டிகல் ஒன்று எழுதியிருந்தார். ரொம்ப கிளியராக இப்படிலாம் வந்து சுகாதாரத்துறை இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிகல் எழுதியிருந்தார். அந்த ஆர்டிகலை பார்த்து மோடி வந்து இம்ப்ரெஸ் ஆகி அவரை கூப்பிட்டு பேசினார். கூப்பிட்டு பேசும்போது தான் வந்து அப்புறம் அவர் மோடிக்கு அவருக்கும் இணக்கமாச்சு. அப்புறம் குஜராத் எப்படிலாம் இன்னும் நல்லா டெவலப் பண்ணலாம்னு சொல்லி சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் அவர் கொடுக்குறாரு. இப்போ கொடுக்கும்போது ரெண்டும் பழக்கமாகுது. பழக்கமாகி இப்போ குஜராத்தில் அவரோட பிம்பம் அதாவது அவரோட குஜராத்தில் ஏற்கனவே டெவலப் ஆகிட்டு இருக்க பிரதமர் மோடியோட அந்த பிம்பத்தை இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுறதுக்காக சில இன்புட்ஸ்லாம் கொடுத்து அதை பண்ணும்போது அவர் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ அடுத்து வந்து ஆர்எஸ்எஸ் வந்து அவரை தான் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கும் போது அப்போ அவர் உதவி நாடுறார், பிரசாந்த் கிஷோரோட உதவி நாடுறார். நீங்கள் இந்த மாதிரி எனக்கு அந்த விஷயங்களை செஞ்சு கொடுங்க அப்படிங்கும்போது அவர் அப்படியே அந்த ஒர்க் அப்படியே செய்ய ஆரம்பிக்கிறார்.
செய்ய ஆரம்பிக்கும் போது வந்து ரொம்ப கிளியர் கட்டாக 2014 மோடியோட அந்த அந்த என்ன சொல்கிறதுனா அரசியலில் ரொம்ப கிளியராக நம்ம சொல்லுவோம். அரசியலில் அந்த மாதிரியான இமேஜ் வந்து கடந்த காலத்தில் நேருக்கு இருந்திருக்கு, பிறகு வந்து இந்திரா காந்திக்கு இருந்திருக்கு, ராஜீவ் காந்திக்கு மிஸ்டர் கிளீன் சொல்லிட்டு ராஜீவ் காந்திக்கு வந்து ஒரு அடையாளம் இருக்குது. அவர் மீதான அந்த பிரபலமான அந்த ஊழல் குற்றச்சாட்டு வர்றதுக்கு முன்பு வந்து மிஸ்டர் கிளீன் சொல்லிட்டு ராஜீவ்காந்தியும் அழைக்கப்பட்ட அந்த வரலாறு உண்டு. அந்த மாதிரி வந்து இப்போ இதில் வந்து பாஜக பொறுத்த வரைக்கும் வாஜ்பாய்க்கு இருந்தாலும் கூட வாஜ்பாய் வந்து ஒரு மிதவாதியாக அறியப்பட்டால் கூட பெரிய அளவில் வந்து ஒரு ஒரு வளர்ச்சி நாயகனாக ஒரு மத சித்தாந்தத்தை தாண்டி ஒரு அந்த மாதிரி ஒரு பிம்பம் யாருக்கும் பாஜக அது இல்லாமல் இருந்துச்சு. அந்த இடத்த வந்து மோடிக்கு பெறார் அப்படின்னு காரணம் அது குஜராத்லேருந்து அந்த பேஸ் எடுத்து கொண்டு வராங்க. குஜராத்லேருந்து அந்த பேஸை கொண்டு வரதுக்கு குஜராத் மாடல் தான்.
அதான் மாடல் பேர் குஜராத் மாடல் தான் பேர் வைப்பார்.
ஆமாம், இப்போ அந்த பேஸ் அங்கேருந்து கொண்டு வரதில் நம்ம பிகேவுடைய சில அறிவுறுத்தல்கள் சில விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னும் போது அவர் அந்த விஷயத்தை கிளியர் கட்டாக மோடிக்கு செஞ்சு கொடுக்குறாரு. நல்ல அக்ரிமெண்ட்டு. மோடியும் வந்து 282 சீட்ஸ் வந்து பிஜேபி ஜெயிக்குது, ஒரு பெரிய பெரும்பான்மை இதை இடத்த அடையிறாங்க. அந்த வியூ நல்லா கை கொடுச்சு. அதன் பிறகு வந்து ஆட்சிக்கு வந்து ஒரு 1.5 ஆண்டுகளில் பிரசாந்த் கிஷோரா பிகேவை வந்து மோடி கழட்டி விட்டுட்டார். வேலை முடிச்சு நீ இவனை வச்சுக்கொண்ட அப்படின்ற மாதிரி விட்டுட்டு அவர் தன்னை அதான் ஆல்ரெடி அவருக்கு சில அவர் எப்படி வந்தாருன்னு பார்த்தல, அதாவது வந்து அத்வானி கிட்ட இருந்தால் உருவானார். அப்போ வந்ததுக்கப்புறம் அத்வானி கழட்டி விட்டு தான் வந்தது, அப்புறம் வாஜ்பாய் கழட்டி விட்டு வந்தது. இது மாதிரிலாம் அவர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் செய்வாருங்கிறதுல பார்த்துருக்கோம். அந்த மாதிரி வந்து அந்த தனக்கு ஈக்குவலாக யாரும் இருக்கக்கூடாது, தன்னை வந்து வளர்த்த நபர்கள் யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிகே வந்து கழட்டி விட்டு அவர் சோலோ பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். அப்புறம் அவரும் அவர் ஒர்க் முடிச்சு அக்ரிமெண்ட் முடிச்சு. ஆனால் இப்போ பிகே என்ன எதிர்பார்த்தான்னா ஆட்சி கொண்டு வந்து வச்சாச்சு, பிஎம் ஆக்கிட்டோம் நம்ம அவரை. அப்படி இருக்கும்போது வந்து நமக்கு சில இன்ஃப்ளூயன்ஸ்லாம் இருக்குது, நம்ம இவர் செஞ்சு கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் கண்டுக்கல அவர். அப்படி தான் அவரோட இது போயிட்டு இருந்துச்சு. இப்படி போயிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா வந்து அதுக்கப்புறம் prashanth kishore வந்து காங்கிரஸுக்கு, பஞ்சாப் காங்கிரஸுக்கு அமரிந்தர் சிங்க்கு அவருக்காக ஒர்க் பண்ணுறாரு. அப்புறம் ஆந்திராவில் எலெக்ஷனுக்கு ஒர்க் பண்ணுறாரு, தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணுறாரு, யூபியில் ஒர்க் பண்ணார். இதில் யூபியில் அக்ரிமெண்ட் சரியாக வரலன்னு சொல்லிட்டு அது வந்து ட்ராப் ஆகிடுச்சுன்னு சரி ஞாபகம் இல்லை, அது வந்து கொஞ்சம் ட்ராப் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவரோட விஷயம் ஃபுல்லாகவே அந்த சிங்கிள் மேன் ப்ரொஜெக்ஷன், அதாவது ஹீரோயிசம், ஒரு சினிமாவில் ஹீரோயிசம் எப்படி காட்டுறோம் அந்த மாதிரி பாலிடிக்ஸில் இந்த ஹீரோயிசம் காட்டுறது அப்படிங்கிறத நம்ம வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஸ்டாலின்லாம் வந்து இந்த ஸ்டாலின் தான் வராரு அந்த பாட்டை போடுறதா இருக்கட்டும், பிறகு வந்து அந்த விடியல் அரசு அப்படின்னு அந்த அவர் ஒரு தனி நபரை ஐடியாலஜி இது பண்ண மாட்டார். திராவிட சித்தாந்தம்னு சொல்லிட்டு அவங்களாம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தான் அதை பேசுகிறாங்க. பட் பிரச்சாரத்தில் என்ன என்ன வந்துச்சு, ஸ்டாலின் வராரு விடியல் தர போகிறார் அப்படின்ற மாதிரி தான் ஒரு தனிநபர் குறிப்பிட்டு தான் அந்த இதை கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அதுதான் வந்து பிகேவுடைய அவருக்கு தெரிஞ்சது அதுதான்.
அது ஒரு ஸ்ட்ராட்டஜி அவர் ஃபார்ம் பண்ணி வச்சிருந்தார்.
அவர் பல விஷயங்கள் தெரியும்னு சொன்னாலும் அவருக்கு அரசியலில் அவர் நம்புறது அதை தான், ஒரு தனிநபரை ஹீரோயிசமாக காட்டணும் அப்படிங்கிற அந்த அரசியலில் அவர் பற்றி அந்த விஷயங்கள் வந்து அவர் செய்கிறார்.
தனிநபரை ஹீரோயிசமா காட்டி ஓட்டு வாங்கிடலாம்.
இதுதான் வந்து பிகேவோட விஷயம். இப்போ என்னென்னா நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு மாதிரி பிகே பல விஷயங்கள்லாம் ஒர்க் பண்ணி கொடுத்தாலும் கூட சமீபத்தில் வந்து அவருக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அரசியல் வந்து அவர் எந்த கட்சிக்கும் பெரிய அளவில் ஒர்க் பண்ணல. டிஎம்கே தான் கடைசியாக ஒர்க் பண்ணது. அதுக்கப்புறம் பெருசாக அவருக்கு அந்த இதுவும் வரல. அதுக்கப்புறம் என்னென்னா பீகார் அரசியல், அவர் பீகாரை சேர்ந்த அப்படிங்கிறதுனால பீகாரில் வந்து சொந்தமாக வந்து அரசியல் செய்யலாம் அப்படின்ற மாதிரி அவர் முயற்சி மேற்கொண்டார். அதுக்கு சில என்ன சொல்கிறது, சில கிரவுண்ட் ரியாலிட்டியை செக் பண்ணிகிட்டே இருக்கார். நமக்கான வாய்ப்பு எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி சில பல்ஸ் எல்லாம் பார்த்துட்டே இருக்கார். அந்த மாதிரி முயற்சிகள் போயிட்டுருக்கு. இப்போ வந்து நீங்கள் சொல்ல மாதிரி அப்பப்போ ஒரு சில இன்டர்வியூஸ்லாம் கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இந்த நேரத்தில் அந்த இன்டர்வியூஸ் நான் எதுக்கு பார்க்குறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அவர் சொன்ன ஒரு ஃபேமஸான ஒரு 59 செகண்டில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். பிரதமர் மோடியை வீழ்த்துவதற்கு, பிரதமர் மோடியை வீழ்த்துறதுல 4 விஷயம் ரொம்ப முக்கியமானது. பிரதமர் மோடிக்கு அவர் சார்ந்திருக்க அந்த ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு அமைப்பு பலம் வந்து ரொம்ப வலுவாக இருக்கும். அந்த அமைப்பு பலம் அவங்களை வீழ்த்தக்கூடிய எதிரில் இருக்கவங்களுக்கு யாருக்கும் இல்லை அப்படின்றத சொல்லுவார். ரெண்டாவது, அந்த அமைப்புக்கு இருக்கிற பொருளாதார பலம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதுவும் ஆப்போசிட்டில் இந்த மாதிரி யாருக்கும் இல்லை அப்படிம்பார். அடுத்ததாக மூணாவது என்ன சொல்லுவார்னா, வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தில் சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு கொடுத்துறாரு. அவர் வட இந்தியாவுக்கு செஞ்சு கொடுத்துறாரு. வளர்ச்சிங்கிறது வந்து என்னென்னா, தென்னிந்தியாவை கம்பேர் பண்ணும்போது அந்த வளர்ச்சி ரொம்ப குறைவானது, ரொம்ப ரொம்ப குறைவானது. ஆனால் செஞ்சுருக்காரு. அது கம்பேரிட்டிவ் எப்படின்னா, கடந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டை கம்பேர் பண்ணும்போது இவர் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதான் விஷயம். அந்த சில பகுதிகளை போய் பார்த்தா சில பகுதிகளுக்கு, அதாவது வட மாநிலங்கள் எப்படி குறிப்பிட்றாங்கன்னா, சில இடங்களில் கிராமப்புறங்களை பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து கழிவறை இல்லாமல் இருக்கும். விடிய காலையில் வந்து கழிவறைக்கு போகிற பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாமல் வந்து பல சிக்கல் இருக்குது. இது வந்து ஒரு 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 செய்தி குறிப்பிடப்பட உண்டு. இதில் சில குறைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தை பாஜக செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்றாங்க. சில பகுதிகளில் செஞ்சுருக்காங்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மக்கள்கிட்ட செஞ்சதுனால அந்த பகுதிகள்கிட்ட பாஜக போய் சேர்ந்துருக்கு. ரைட்டா? அந்த பகுதியில் பாஜக போய் சேர்ந்துருக்கு. சில வீடுகளை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதன் காரணமாக சில இடங்களில் பாஜக போய் சேர்ந்துருக்கு. இது காங்கிரஸ் செய்ய தவறிச்சு கடந்த காலத்தில். அதை அவர் செஞ்சுருக்காருங்கன்னா வளர்ச்சியினுடைய ஒரு சின்ன ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறதுல தான் அந்த இடத்த வந்து நிரப்பியிருக்கேன், அந்த ஒரு வெற்றிடமாக இருந்தது நான் நிரப்பியிருக்கேன் அப்படிங்கிறத இவர் மோடி பெற்றிருக்காருங்கிற ஒரு விஷயம். இதை வந்து பிகே சொல்கிறாரு. சரிங்களா? நாலாவது என்ன விஷயத்தை சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மோடி அப்படின்ற இடத்துல வந்து ஒரு தேசியத்தின் அடையாளம், விஸ்வகுரு, தேசத்தின் ஒரு அடையாளம், அந்த மாதிரியான சில இந்த அவங்க நிறைய விஷயத்த சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த தன்மை அப்படி ஒரு விஷயத்தை இவர் அடைஞ்சிருக்காரு. இந்த மாதிரி நபர்கள் யாரும் இப்போ இன்றைக்கி இந்தியாவில் குறிப்பிட முடியாது. இந்தியாவில் மோடின்னு சொன்னால் உலகம் ஃபுல்லாக தெரிகிற மாதிரியான ஒரு ஃபேஸ் வந்து விஸ்வகுருவா இந்த மாதிரி அப்படி ஒரு ஃபேஸ் வந்து அவர் பண்ணிட்டார். இதெல்லாம் பிகே சொல்கிறது. சரி, இந்த மாதிரி சில 4 விஷயத்தை வந்து அவர் வந்து நல்லா இட்டு நிரப்பியிருக்காரு, கிளியராக செஞ்சுருக்கிறாரு. இந்த விஷயம் ஆப்போசிட்டில் இல்லை அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுறாரு. ரைட்டுங்களா? இப்போ இந்த இடத்துல வருவோம். இப்போ இங்கே நீங்கள் சொன்ன விஷயத்துக்கு வருவோம். இப்போ இவர் இங்கே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவர் இந்த சொல்கிறது என்னென்னா, 300 தொகுதி பாஜக வெல்ல, 370 வெல்லாது, 370 வாய்ப்பு இல்லை, பட் 300 ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது சொன்னது இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி தெலுங்கானா, தமிழ்நாடு போன்ற ஸ்டேட்ஸில் வந்து ஒரிசா, மேற்கு வங்கம் போன்ற பகுதியில் வந்து ஆட்சியை கைப்பட, அதை வெற்றி பெறுவாங்க, பெரிய அளவில் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இங்கே எதுக்கு அவரோட கருத்தை நான் இந்த இடத்துல நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, இவர் சொல்கிறதுக்கு முன்னாடி, அதாவது பிகே சொல்கிறது, அதாவது பாஜகவுக்கு 300 அப்படின்ற அந்த சொல்கிறதுக்கு முன்னாடி பரவலாக வந்துட்டு இருந்த செய்திகள்லாம் என்ன வந்துச்சுன்னா, பிஜேபிக்கு இந்த மாதிரி தனி பெரும்பான்மை கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் இங்கே நிலவிட்டு இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து கவனிச்சிருப்பீங்க, ஒரு லாஸ்ட் ஒரு 1 வீக் ஆர் 10 டேஸ்க்குள்ளே தான் உளவுத்துறை ரிப்போர்ட் அப்படி வெளியானதை சொல்லிட்டு ஒரு செய்தி வந்துச்சு. எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆச்சு. அது பிஜேபிக்கு வந்து 200லேருந்து 220 சீட்ஸ் தான் வந்து வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த நியூஸ். அதை வந்து உறுதிப்பட்ட தகவல், அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். ரெண்டாவது வந்து சில மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன குறிப்பிட்றாங்கன்னா, அதை வந்து யூஎஸ்லேருந்து அதே தகவலை யூஎஸும் உறுதிப்படுத்திருக்கு. யூஎஸும் சர்வே செஞ்சுருக்கு. யூஎஸ்னுடைய அங்கே அஃபிஷியலாகவே அவங்க பண்ண சர்வே அடிப்படையில் அவங்களே வந்து இப்படி தான் வந்து இந்தியாவில் பாலிடிக்ஸில் இப்படி தான் வந்து பிஜேபி
இன்னொன்னும் பரவுச்சு, RSS ஒரு சர்வே எடுத்ததாகவும் அந்த சர்வேவும் வெளியில வந்தது,
அதாவது 10க்கும் மேற்பட்ட சர்வேக்கள் எடுத்தாங்க, எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இருக்குது. அதில் சில சர்வே வந்து மோடிக்கு சாதகமாகவே ஒர்க் பண்ணக்கூடிய சில நிறுவனங்கள், அந்த நிறுவனங்கள் மோடிக்கு டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடியவங்க, மோடியினுடைய ஃபினான்ஸில் மோடி ஃபினான்ஸ் பண்ணி அந்த நிறுவனம் இயங்குது, அவங்க சில ரிப்போர்ட்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க. இது இல்லாத மீடியாஸில் சில ஏஜென்சியாக இருக்காங்க, அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. இது இல்லாத RSS தனியாக வச்சுருக்காங்க, அவங்களாம் பண்ணுறாங்க. ஆனால் இன்னொரு சில நிறுவனங்கள் இருக்குது. அந்த நிறுவனங்கள் வந்து பணம் எதுவும் தேவை கிடையாது, அவனுக்கு ஒர்க் அதுதான், அதை செஞ்சு கொடுப்பான், அதில் அது ஃபேக்டர் தான் இருக்கும். சரி, அந்த மாதிரி நிறுவனம் தான் அவங்க கவனிக்கத்தக்க விஷயமா இருக்குது. அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளிலிருந்து இயங்கக்கூடிய சில நிறுவனங்களாக இருக்குது அப்படிங்கிறதான் ஒரு விஷயமா இருக்குது. அவன் வந்து நான் பணத்தெல்லாம் எனக்கு இது பண்ண மாட்டேன், ரிப்போர்ட் எடுத்து கொடுக்குறேன், இவ்வளோ தான், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு போவான். இந்த மாதிரி ரிப்போர்ட்டை பிஜேபியும் மோடியும் உன்னிப்பாக கவனிப்பாங்களாம், அதை வரவேற்பாங்களாம். அவன் வந்து நம்ம காசுக்காக வேலை போகிறவன் கிடையாது, அவன் கிளியராக கொடுப்பான் அப்படின்னு பார்ப்பாங்களாம். அந்த ரிப்போர்ட்டு என்ன சொல்லுதுன்னா வந்து இவங்களுக்கு வந்து 200லேருந்து 220 தான் கொடுக்குது அப்படிங்கிறதான் சொல்ல. இதுதான் வந்து யூஎஸ்லேருந்து உறுதிப்படுத்த ஒரு தகவலாக இருக்குது. இதையே இந்தியாவுடைய உளவுத்துறையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இப்போ வந்து நான் சொல்கிறது வந்து லாஸ்ட் மண்டே போல் தினகரனில் கூட ரிப்போர்ட் ஆயிருந்துச்சு இந்த நியூஸ். பரவலாக எல்லா இடத்துலையும் பேசப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு இந்த ஒரு விஷயம். இது வந்து இப்போ இதெல்லாம் இப்படி வந்துட்டு இருக்கிற நேரத்தில் இப்போ வந்து பிகே சொல்லக்கூடிய இந்த கருத்து அப்படிங்கிறது என்னென்னா, அப்போ மக்கள் மத்தியில் பாஜக வந்து ஒரு நெரட்டிவ் செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. 400 சீட்ஸ் இன் என்டிஏக்கு, அதில் தனிப்பட்ட பாஜக மட்டும் 370 சீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுதான் நெரட்டிவ் செட் பண்ணிட்டு இருந்தாங்க. மீடியாவும் அதுதான் பேசிக்கிட்டு இருந்துச்சு. பல புள்ளி விவரங்கள் தமிழ்நாட்டு அளவில் எடுக்கக்கூடிய முன்னணி செய்தி நிறுவனங்களாக இருக்கக்கூடிய புதிய தலைமுறையாக இருக்கட்டும், இன்னும் பல சேனல்ஸ்லாம் இருக்குது. அவங்க கூட வந்து வெளியிட்ட சர்வேலாம் பார்த்தீங்கன்னா வந்து அதிமுகவோட பாஜக வாக்கு சதவீதம் உயர்ந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
உயர்ந்துச்சு.
என்ன எந்த பேஸில் எடுத்தாங்க, எப்படி சாம்பிள்ஸ் எடுத்துட்டாங்கிறதான் அவங்க சொல்லலை, கிளியராக சொல்லலை. ரொம்ப நகைச்சுவை, ரொம்ப விமர்சிக்கக்கூடிய விஷயமா அது மாறுச்சு அப்படின்லாம் பார்த்தோம். அப்போ அப்படிலாம் இருக்கும்போது கோடி மீடியாஸ்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய சில மீடியாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரவான கருத்து கணிப்பு சொல்கிற நேரத்தில் உளவுத்துறை வெளியிட்ட அந்த செய்திங்கிறது உண்மையிலே அவங்களுக்கு ஒரு பெரிய நடுக்கத்தை உண்டாக்கிச்சு. அப்படி இருக்கும்போது தான் பிகேவோட இந்த வார்த்தைகள் அப்படிங்கும்போது அந்த நியூஸை ஓவர் கம் பண்ணுறதுக்காக அவர் வந்து இந்த இடத்துல பேசியிருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இங்கே உருவாகுது.
அதாவது உளவுத்துறை கொடுத்த அந்த கணிப்பும் நான் சொல்றதும் சரியா தான் இருக்கும், ஆனாலும் பிஜேபி தான் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு சொல்லாடல் அதுல இருந்து.
ஆமாம், ஆமாம், கிளியராக அந்த விஷயத்தை அதை பார்த்தீங்கன்னா அதில் எப்படின்னா வந்து நான் ஒரு நடுநிலைமைவாதி, அவர் அந்த நான் வந்து நான் மோடியோட ஆதரவாளர் கிடையாது, நான் ஒரு நடுநிலைவாதி அப்படிங்கிற மாதிரி அவர் அதை எப்படி கிளைம் பண்ணுவார்னா, மோடியோ பாஜகவோ வீழ்த்த முடியாத சக்தியெல்லாம் கிடையாது, வீழ்த்த முடியும், ஆனால் அதுக்கான ஆனால் சில ஸ்ட்ராட்டஜியை வகுக்கணும்.
எதிரில் ஆள் இல்லை.
அவர் என்ன குறிப்பிடுறாருன்னா, அவர் குறிப்பிட்டதை மறுக்கவும் முடியாது. அதில் சில விஷயங்கள்லாம் இருக்குது. என்னென்னா, மோடியை வீழ்த்துவதற்கு எதிர்க்கட்சிகளுக்கு கிடைத்த நல்ல நல்ல அருமையான தருணங்களை எதிர்க்கட்சிகள் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அது வந்து ஜிஎஸ்டி விவகாரமாக இருக்கட்டும், இல்லை டிமானிசேஷன் நடந்த அந்த அன்றைய காலகட்டமாக இருக்கட்டும், அல்லது கொரோனா காலகட்டத்தில் நடந்த அந்த பிரச்சனையாக இருக்கட்டும், பிஎம் கேர்ஸ் விஷயங்களை கொண்டு வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இது போன்ற விஷயங்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய கிரவுண்டு ஆப்போசிட் பார்ட்டிக்கு ஃப்ரீயாக இருந்துச்சு. அந்த கிரவுண்டை எடுத்துக்க தவறிட்டாங்க எதிர்க்கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ். அவர் குறிப்பாக வந்து மென்ஷன் பண்ணுறது காங்கிரஸ். ஏன்னா ஒன்றிய அளவிலான கட்சிங்கிறது பாஜக நிகரான கட்சி காங்கிரஸ் தான். மற்றதெல்லாம் வந்து மாநில கட்சிகளாக இருக்குது. சில சில வளர்ந்த அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற கட்சிகள், ஆம் ஆத்மி வளரக்கூடிய ஒன்றிய கட்சியாக இருக்குது. அப்படிங்கிறதுனால காங்கிரஸ் தான் அவர் ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி அவரோட கருத்துலாம் வைக்கிறார். காங்கிரஸ் இந்தந்த இடத்துலலாம் வாய்ப்பு மிஸ் பண்ணிடுச்சு, இந்த இடத்துல அவர் கோடிட்டு கட்ட சரியாக தான் இருக்குது. காங்கிரஸ் உண்மையில பலவீனம், அந்த அளவுக்கு பலவீனம் இருக்க தான் செய்யுது. பல இடங்களில் கிரவுண்டில் வந்து அவங்க வந்து பூத் ஏஜென்சி இல்லாத அளவில் இருக்காங்க அப்படிங்கிறதான் பார்த்துருக்கோம். கடந்த காலத்தில் காங்கிரஸுடைய ப. சிதம்பரமே வந்து தேர்தல் பணிக்காக கோவாக்கெல்லாம் போகும்போது எங்கே காங்கிரஸ் அப்படின்ற மாதிரி அவர் கேட்டதாக சில செய்திகள்லாம் இருக்குது. அப்படிலாம் இருக்கும்போது காங்கிரஸ் உண்மையிலேயே பல இடங்களில் பலவீனமாக தான் இருக்குது. அவர் அந்த பலவீனத்தை சுட்டி காட்டுறாரு. பாஜக மாதிரியான பலமாலாம் இல்லை, பாஜக வந்து ஆட்சி கைப்பிடிக்கிறதுக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரியான பலம் இருக்கணும், ஆட்கள் நிரம்பி இருக்கணும், எங்கே பார்த்தா ஆட்கள் நிரம்பி இருக்கணும். அப்படி இல்லாத காங்கிரஸ் வந்து பலவீனமாக இருக்குது. அந்த பலவீனத்தை இவர் சுட்டி காட்டி அந்த நியூஸில் அந்த கட்டுரையில் பேட்டியில் அவர் குறிப்பிடுறார்.
இல்லை, இப்போ புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இப்போ கள நிலவரம் அப்படி தான் இருக்கா? இப்போ என்னென்னா தென் மாநிலங்களுடைய டேட்டா எடுத்து ஒவ்வொரு மாநிலத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணிடலாம். இப்போ முதல்ல தமிழ்நாடு எடுத்துப்போமே. அவர் சொல்கிறத தமிழ்நாட்டில் இப்போ 40 தமிழ் 39 + 1 பாண்டிச்சேரி சேர்த்துப்போம். இப்போ இந்த 40ல் தமிழ்நாட்டில் பிஜேபிக்கான வாக்கு வங்கி உயருமா? அது எப்படி ஒரு ரெட்டை இலக்கில் அது வரத்துக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இது ரொம்ப சிக்கலான இதில். ஏன்னா சமீப காலமாகவும் இல்லை, தொடர்ந்து இங்கே பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கங்கள் தான் மாறி மாறி வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் திமுக முழுமையாக வெற்றி பெறும், இன்னொரு முறை அதிமுக முழுமையாக வெற்றி பெறும், இப்படி தான் மாறி இருக்கு. காங்கிரஸோ அல்லது மற்ற இடதுசாரி கட்சிகளோ அல்லது கூட்டணியில் இருக்கிற கட்சிகளோ 1 2 கிடைக்கலாம். ஆனால் பாஜகவுக்கு இது வரைக்கும் கிடைத்ததே இல்லை. ஆனால் இவர் சொல்கிறதுபடி பார்த்தா தமிழ்நாட்டிலேயே ஒரு 10 சீட்டு கிடைக்கணும். ஆனால் அது கிடைக்குமா அப்படின்றா கள நிலவரம் அப்படி தான் இருக்கா?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் களம் வந்து திமுக அதிமுக அப்படின்னு தான் இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. பட் வந்து இப்போ பிகே என்ன சொல்கிறார் அப்படின்னா, இங்கே வந்து வாக்கு சதவீதம் அவங்களுக்கு உயரும்னு சொல்லியிருக்காரு. அவரை இப்போ குறிப்பிட்றாருன்னா அதோட ரியாலிட்டி என்ன அப்படின்றத நம்ம பேசும்பொழுது பார்த்திங்கன்னா, 2014 செப்டம்பர் 2014 நாடாளுமன்ற தேர்தலில் அன்றைக்கு வந்து திமுக அதிமுக இல்லாத மூன்றாவது கூட்டணி ஒன்று உருவாயிருந்துச்சு. அது வந்து பாஜக தலைமையில் தேமுதிக, பாமக, மதிமுக உள்ளிட்ட கட்சிகள்லாம் வந்து இணைஞ்சு தேர்தலை சந்தித்தாங்க. அப்போ வந்து மொத்தம் 39ல் 37 அதிமுக ஜெயிச்சிச்சு, 2 வந்து பிஜேபி கூட்டணி ஜெயிச்சிச்சு, திமுக கூட்டணி 0 அப்படிங்கிறத பார்க்குறோம்.
அதிமுக தான் ஜெயிச்சு.
அன்றைக்கு பிஜேபி ஜெயிச்சது வந்து ஒன்று வந்து தருமபுரி பாமக ஜெயிச்சிச்சு, இதில் கன்னியாகுமரியில் பொன்னார் ஜெயிச்சார், பாஜக ஜெயிச்சிச்சு. அப்போ வந்து அவங்களுக்கு பெற்ற வாக்கு சதவீதம் வந்து 5.1% வந்து வாக்கு கூட்டணி பெற்றது. பாஜக பெற்ற 5.1 எக்ஸ்ட்ரா வந்து அவங்களோட சின்ன வந்து ஒரு சின்ன வந்து எங்கே ஜெயிச்சிச்சுன்னா கன்னியாகுமரியில் ஜெயிச்சாங்க. ஒரு தொகுதி கைப்பற்றிருக்காங்க, அவங்களே டைரெக்டாக பண்ணியிருக்காங்க. தருமபுரியில் பாமக கூட்டணி ஜெயிச்சிச்சு அப்படிங்கிற பார்க்குறோம். அதன் பிறகு 2019 நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ அதிமுக கூட்டணி அப்படின்னு போயிடுச்சு. அதிமுக கூட்டணி போயிடும்போது வந்து எங்கேயும் வெற்றி பெறல அவங்க, தேனியை தவிர்த்து கூட்டணியாக வெற்றி பெற்றாங்க. பாஜக தங்கள் சின்னத்தில் யாரும் வெற்றி பெறல அப்படிங்கிற, பாஜக சின்னத்தில் இன்னும் யாரும் வெற்றி பெறல அப்படிங்கிறத பார்த்தோம். கூட்டணியாகவும் பெரிய அளவில் வெற்றி பெறல. அந்த முறை வந்து பார்த்திங்கன்னா திமுக கூட்டணி வந்து 52, 53 ஏறத்தாழ 53% வாக்குகளை பெற்றிருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது இப்போ மீதி தான் இவங்களுக்கு போயிருக்கு. மீதி வந்து 47 கிட்ட இவங்களுக்கு போயிருக்கு. அதில் சுயேட்சையை தவிர்த்து மேபி 40க்கும் மேற்பட்ட சதவீதம் அதிமுக கூட்டணிக்கு போயிருக்கு. அது பாஜகவுக்கு நம்ம கிளியராக சொல்ல முடியாது அப்படின்னு தான் பார்க்கணும். அப்போ தனித்து நின்னா தான் எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர முடியும்.
பார்க்க வேண்டியது.
இப்போ அப்படி வர முடியாது அப்படின்றதுனால கடந்த இதெல்லாம் பார்க்கும்போது அப்படி வர முடியல நம்மளால்.
இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வேண்டியது இருக்குன்னா, 2019 பொன்னார் அங்கே வெற்றி பெற்றாருன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் அங்கே காங்கிரஸ் வெயிட்டாக இருந்தது. காங்கிரஸும் திமுகவும் கூட்டணி இல்லை. இது மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது.
ம் ம்
ஒருவேளை திமுகவும் காங்கிரஸும் அன்னைக்கு ஒன்றிணைந்திருந்தாங்கன்னா பொன்னார் வெற்றி பெறுவதும் சந்தேகம்தான். இங்கே இந்த பக்கமும் அன்புமணி ராமதாஸ் வெற்றி பெறுவதும் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருந்திருக்கு.
ஆமாம். இல்லை, அன்புமணி ராமதாஸ் வெற்றி பெறது சந்தேகம் இல்லை அப்படின்னு ஏன் பார்க்கலாம் அப்படின்னா, அங்கே வந்து அப்போ ஒரு இஷ்யூ நடந்துச்சு. ஓகே, ஆமாம், அந்த இளவரசன் திவ்ய விஷயம்.
அது இவர் தர்மபுரி பிரச்சனை, இளவரசன் திவ்யா பிரச்சனை, கரெக்ட்.
ஓகே, அது நம்ம ஸ்பெசிஃபிக்காக அந்த சப்ஜெக்டில் போக வேண்டாம். இப்போ நம்ம பாஜக விஷயத்தை மட்டும் ஓகே.
ஓகே. ஆனால் அது ஒரு இம்பாக்ட் இருந்தது. ஆனால் அது
இப்போ இதில் என்னென்னா வந்து இப்போ இந்த முறை வந்து பிகே சொல்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து நம்ம செக் பண்ணுறதும் இப்போ ரொம்ப சிரமம் தான். ஏன்னா வந்து பாஜக தனியாக சந்திக்கல எலெக்ஷனில். இப்போ சின்ன சின்ன கட்சிகள், அற்றப்பட்ட கட்சிகள் முதற்கொண்டு கொஞ்சம் வலுவான கட்சிகள் முதற்கொண்டு எல்லாத்தையும் அவங்களை இணைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பாமக முக்கியமான கட்சி, அவங்களோட இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குது. அதை தவிர்த்து சின்ன சின்ன கட்சிகள்லாம் அவங்க இணைச்சிருக்காங்க. புதிய நீதி கட்சி, தமிழக முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சில விஷயங்கள் இணைச்சு அவங்க சந்திக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இப்போவும் வந்து கிளியராக அவங்களோட பர்சன்டேஜ் எவ்வளோன்றது நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியாது. வேணா வந்து இறுதியாக வந்து தாமரை சின்னத்தில் மட்டும் எவ்வளோ வாக்குகள் பதிவாச்சு அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு கூட கூட இருக்கக்கூடிய கூட்டணிகளும் அவங்களும் வாக்கு செலுத்தியிருப்பாங்க அதில் அப்படிங்கும்போது கிளியராக இவங்களோடது மட்டும் நம்ம எடுத்து செக் பண்ணி பார்க்க முடியாது. ஒரு விஷயம் தனித்து நிற்கல. பட் இந்த ரிசல்ட்டு கூட்டணிக்கு அப்படி தான் நம்ம பார்க்கணும். அந்த கூட்டணிக்கு பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு எவ்வளோ வந்திருக்கு, எத்தனை பர்சன்ட் வந்திருக்கு அப்படின்னு வேணால் பார்க்கலாம். இப்போ இதை ரெட்டை இலக்கம்னு சொல்லும்போது ஏற்கனவே அண்ணாமலை, ஒரு எல் முருகன் போன்றவங்களாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எங்களுக்கு 25% வாக்கு வங்கி வந்துருச்சு தமிழ்நாட்டில் அப்படின்னு குறிப்பிட்டு இருக்காங்க. ரியாலிட்டி அதுவான்றது இல்லை. ஏன்னா எலெக்ஷன் இப்போ தான் வந்திருக்கு. இப்போவும் கூட்டணி சேர்ந்து நிற்கிறாங்க அப்படின்னும் போது இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அவங்களுக்கு இரட்டை இலக்கத்தில் மீன்ஸ் 10% வாக்கு சதவீதம் இருக்குன்னு சொல்லப்படுது. இப்போதைக்கு 10% இருக்குன்னு சொல்லப்படுது. இப்போ வந்து எப்படின்னா திமுகவுக்கு வந்து 52 53 இருந்துச்சுன்னா 2019 இப்போ அவங்களுக்கு 40லேருந்து 41 வர வாய்ப்பு இருக்குது. பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு குறைய எப்படியும் 10 to 13 குறைய வாய்ப்பு இருக்குது திமுகவுக்கு. அப்போ அது குறையும் போது அப்போ பேலன்ஸ் வந்து அது எப்படி பிரியுதுன்னா வந்து அதிமுக கூட்டணிக்கு அதை மீதி 60% வச்சுக்கோமே, அதிமுக கூட்டணிக்கு, பாஜக கூட்டணிக்கு, பிறகு சீமான் போன்ற நாம் தமிழர் போன்ற அந்த கூட்டணிக்கு அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் சீமானுக்கு போகுது அப்படிங்கிறது புரியுது.
நாம் தமிழர்
அப்போ இது இப்படி டைவெர்ட் ஆகும்போது என்னென்னா கிளியராக இதில் எவ்வளோ அவங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா எல்லாருமே இவங்க 3 பேருமே வந்து திமுக எதிர்ப்பு அப்படின்னு அந்த அரசியல் செய்ய போகிறாங்க அப்படின்போது இப்போ 3 பேருக்கு பிரியும். இவங்க சொல்கிற மாதிரி மீதி 60 20 20 பிரிஞ்சு இவங்களுக்கு 20 வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது.
வரப்போதான் தெரியாது.
அதில் அதிமுக ஒரு பெரிய இதை கைப்பற்றும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதிமுக அடுத்த இடம் தான் வரப்போகிறாங்க. எத்தனை சதவீதங்கிறது தெரியல. மேபி 10 சொல்லி இப்போ சொல்கிறாங்க. கொஞ்சம் கூட அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் களம் எப்படி அமைதுங்கிறத பொறுத்து அந்த பர்சன்டேஜ் வந்து பெரிய வாய்ப்பு இருக்குது. இதில் திமுகவோட விஷயங்கள் குறைய வாய்ப்பு இல்லை, 40 குறைய வாய்ப்பு இல்லை, 40 கொஞ்சம் கூட தான் வாய்ப்பு இருக்குது தவிர அதுதான் அவங்களோட விஷயம். ஏன்னா ஆல்ரெடி 10 குறைஞ்சிருச்சு அவங்களுக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ மீதி இருக்கிறது அந்த 60ல இவங்க எவ்வளோ பெற போகிறாங்க அப்படிங்கிறத அதை பொறுத்து வேணால் இரட்டை இலக்கமாக அப்படிங்கிறத பிகே சொல்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். எந்த அளவுக்கு வரப்போகுதுங்கிறது கிளியராக தெரியல.
சரி, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து அப்படியே பக்கத்தில் போனால் ஆந்திரா. ஆந்திராவில் 10 ஆண்டுகளாக ஜெகன்மோகன் ரெட்டி தான் அவருடைய ஆட்சி தான் அங்கே நடந்துகிட்ருக்கு. ஆந்திராவில் கொஞ்சம் பிஜேபிக்கும் வாய்ஸ் இருக்குது. குறிப்பாக அங்கே பவன் கல்யாண் அப்படின்ற ஒரு நபரும் பிஜேபி இப்போ தற்போது ஆதரிக்கிறாரு. இன்னொன்று சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்து நடக்கிறதால அவங்களுக்கு கொஞ்சம் அந்த ஏற்கனவே இருந்த கவர்மெண்ட் மேலே இருக்கிற வெறுப்புணர்வில் பாஜகவுக்கு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே காங்கிரஸ் தனித்து நிற்கப்படுது. இப்போது அது அங்கே வந்து இதே மாதிரியான களம் வந்து மாறுமா?
இல்லை, அங்கே பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்து களம் வந்து ஸ்டேட் பாலிடிக்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒய்எஸ்ஆர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒய்எஸ்ஆருக்கு ஆப்போசிட்டில் வந்து தெலுங்கு தேச பார்ட்டி ரொம்ப ஸ்ட்ராங் தான். தெலுங்கு தேச பார்ட்டி இன்றைக்கி வந்து சந்திரபாபு நாயுடு கொஞ்சம் மவுஸ் இப்போ அந்த கடந்த 5 ஆண்டுகளில் அவர் குறைஞ்சிருச்சு. அவர் ரொம்ப பழிவாங்க, அதாவது அடிப்பட்ட பாம்பாக இருக்கார் அவர் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸால்.
இல்லை, இப்போ சந்திரபாபு நாயுடுவும் பவன் கல்யாணும் சேர்ந்து இருக்காங்க,
அதான் சொல்கிறேன், சேர்ந்தா வச்சுருக்காங்க, அதான் சொல்ல வரேன். அப்போ அவர் ரொம்ப அடிப்பட்ட ஒரு பாம்பாக அவர் இருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படிங்கும்போது அவர் ரொம்ப எதிர்கட்சியாக இருக்கார், ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு நபராக இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் வீரியமாக அரசியல் முன்னெடுக்கிறதுக்காக இருக்கிறார். அவருக்கு வந்து என்னென்னா இப்போ வந்து பல வழக்குகளில் அவர் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக பாதிக்கப்பட்டதுனால சென்ட்ரல்லேருந்து உதவி நாடு இருக்கார். அது அப்படின்னும் போது மோடி வந்து திரும்ப மோடி 1.0 வந்து இவங்கள தான் கூட்டணி வச்சாங்க. தெலுங்கு தேச பார்ட்டி, அகாலி தளம்லாம் இவங்க தான் கூட்டணியில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு கூட்டணி கட்சி வாய்ப்பு இல்லாமல் கழட்டி விட்டுட்டாங்க.
சந்திக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லாமல் கொடுக்க
மதிமுகலாம் கழட்டி விட்டாங்கிறதான் பார்த்தோம். அப்படி இருக்கும்போது இப்போ இன்றைக்கி வந்து ரொம்ப இழுபறிக்கு பிறகு தெலுங்கு தேச பார்ட்டியோட பாஜக கூட்டணி வச்சுருக்காங்க. என்டிஏல இருக்கக்கூடிய, அதாவது ஜேடியூக்கு அடுத்து ஒரு கட்சி கொஞ்சம் ஓரளவுக்கு பேர் உள்ள கட்சி, கொஞ்சம் அரசியல் செல்வாக்கு உள்ள கட்சி அப்படின்னா இந்த கட்சியை பார்க்கலாம், தெலுங்கு தேச பார்ட்டியை பார்க்கலாம். இப்போ இது கூட பவன் கல்யாணும் கூட இணைஞ்சிருக்கிறார். அப்படிங்கும்போது பவன் கல்யாணுக்கு பெரிய அளவு வாக்கு சதவீதம் பெரிய அளவில் இல்லை, பட் அவரும் ஒரு சின்ன ஃபேக்டர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்படிங்கும்போது இவங்க 2 பேரும் சேர்ந்து பாஜக கூட இணைஞ்சு இப்போ இவங்க விசஸ் அது களம் அப்படின்னா 3 அணியாக தான் இருக்குது. என்டிஏ, அது என்டிஏலனா பிஜேபி, தெலுங்கு தேச பார்ட்டி, பவன் கல்யாண் இவங்கெல்லாம் சேர்ந்து என்டிஏவும் versus YSR Congress versus Congress அப்படின்ற மாதிரி அந்த 3 பிரிவாக தான் அங்கே களம் சந்திக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அங்கே ஆந்திரா பொறுத்த வரைக்கும் காங்கிரஸினுடைய நம்பிக்கைலாம் பார்த்தீங்கன்னா ஷர்மிளாவை நம்பி தான் இருக்குது. நம்பி அவர் தான் வந்து பொறுப்பாளர் அங்கே போட்டிருக்காங்க, தலைவராக இருக்காங்க. அப்படின்னும் போது அப்போ களம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது 25 தொகுதி இருக்குதாங்க. 25ல் 5 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி சம்பாதிச்சிருக்காரு ஜெகன்மோகன் அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு வந்து இந்த 5 வருஷத்தில் எப்படி மக்கள் எதிர்ப்பு அவர் எப்படி இது பண்ண போகிறார் அப்படிங்கிறலாம் தெரியல. அவருக்கு அவர் கொஞ்சம் களம் டஃப்பாக இருக்கும்போது வலிமையான எதிர்கட்சியாக இந்த 5 வருஷத்தில் தெலுங்கு தேச பார்ட்டி பெரிய அளவு ஃபங்க்ஷன் பண்ணல அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது.
அந்த இடத்த காங்கிரஸ் ஒன்று நிரப்ப வாய்ப்பு இருக்கு.
அந்த இடத்த வந்து காங்கிரஸ் கொஞ்சம் வர வாய்ப்பு இருக்குது. ஃபங்க்ஷன் நல்லா பண்ணியிருந்தால் பரவாயில்ல. இறுதியில் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலாம் வெளியிடணும். ரொம்ப சர்ச்சைக்குள்ள மேனிஃபெஸ்டோலாம் இவர் வெளியிட்டிருக்காரு. தெலுங்கு தேச பார்ட்டியோட தலைவர் சந்திரபாபு நாயுடு வெளியிட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சுத்தமான மது குறைஞ்ச விலையில் கொடுப்போம் அப்படின்லாம் வந்து வாக்குறுதியில் சொல்லியிருக்காரு. ஆண்களோட வாக்குகளை கவர்றதுக்காக நம்ம அந்த கலகலப்பு படத்தில் எப்படி திமிங்கலம் எல்லாம் இதில் வருது, பால் வருது
பெண்கள் வாக்கு அதிகமா ஆண்கள் வாக்கு அதிகமா?
அப்படின்னு, இந்த தோட்டத்தில் பால் வந்துச்சுன்னா இங்கே குழாயில் சாராயம் வருது அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி அவர் வந்து சுத்தமான சரக்குலாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
அப்ப ஆண்கள் தானே அந்த சரக்கு வந்து
இப்போ மக்களுக்கு பெரிய பிரச்சனை வந்து சுத்தமில்லாத மது தான் பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறது புரியுது. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய பாஜக தலைமையிலான அந்த கூட்டணி யோசிச்சு வச்சுருக்காங்க.
அங்கேயும் காங்கிரஸ் கொஞ்சம் முன்னாடி தான் இருக்கு. இவங்க ரெண்டு பேர் பிரிகிறதால
அல்ல, அது என்னென்னா அங்கே இப்போ தான் வந்து காங்கிரஸ் கிரவுண்டை வந்து தங்களுக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக மாற்றுற மாதிரி இருக்காங்க.
சாதகமா மாத்திட்டு இருக்காங்க.
ஏன்னா இப்போ தான் வந்து தலைவரை பொறுப்பாளர் நியமிச்சிருக்காங்க. இது மட்டும் வந்து பெரிய லெவலில் ஆக்டிவ் ஃபங்க்ஷன்லாம் இல்லை.
ஓகே ஓகே
காங்கிரஸ் கொஞ்சம் டம்ம, அதாவது காங்கிரஸ் தனியாக தெலுங்கானா பிரிக்கப்பட்டதுக்கப்புறம் அங்கே காங்கிரஸோட இது கொஞ்சம் வீழ்ச்சி நோக்கி தான் போயிட்டு இருந்துச்சு.
ஓகே.
ஸ்டேட் பாலிட்டிக்ஸாக வந்து சந்திரபாபு நாயுடுக்கு பிறகு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சியை பிடிச்சிருச்சு. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் எல்லாம் ரொம்ப காங்கிரஸ் எதிர்த்து தான் அவங்க அரசியலை உருவாக்குனது.
ம் ம் ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும்.
இப்போ ராஜசேகர ரெட்டி பற்றி தெரியும், அவரோட பையன் தான் இப்போ இவர். அப்படின்னும் போது இந்த அரசியல் அவங்க செய்கிறாங்க. அப்படின்னும் போது அது காங்கிரஸுக்கான ஒரு டஃப் கொடுக்க காங்கிரஸுக்கு கடுமையான போட்டி இருக்கும் போது
அதான் ஒரு 25ல குறைஞ்சது ஒரு 10க்குள்ள காங்கிரஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
அப்படி கிளியராக நான் சொல்ல வரல. ஃபஸ்ட்டு நான் அப்படி பிரிக்கலாம்னு பார்த்தா 25ல் ஃபஸ்ட்டு 1/3 ஒய்எஸ்ஆருக்கு போக தான் வாய்ப்பு இருக்குது.
ம் ஒய்எஸ்ஆர் போயிடும். ஓகே.
1/3க்கு அப்புறம் செகண்ட் என்டிஏக்கு வர, அது என்டிஏனா தெலுங்கு தேச பார்ட்டியோட இருக்கும், என்டிஏக்கு வர வாய்ப்பு இருக்குது.
பாஜகவா
அதன் பிறகு தான் காங்கிரஸ் அப்படின்ற மாதிரி இருக்குது. காங்கிரஸ் வந்து இப்போ தான் இந்த 5 மாநில தேர்தலுக்கு பிறகு தான் வந்து அங்கே பொறுப்பாளர்லாம் போடுறாங்க. மாநில தலைவராக வந்து ஷர்மிளாவெல்லாம் நியமிக்கிறாங்க. அப்போ பெரிய உள்ள எதிர்கட்சியாக ஃபங்க்ஷன் பண்ணல, காங்கிரஸ் வந்து ஒர்க் பண்ணல, 5 வருஷத்தில் ஒர்க் பண்ணல. இப்போ அந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்குது. அப்போ அங்கே ஸ்டேட் பாலிட்டிக்ஸ்க்கெலாம் போக, ஸ்டேட் பார்ட்டிக்கெல்லாம் போக தான் சென்ட்ரல் பார்ட்டிக்கு, அதாவது காங்கிரஸுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஃபஸ்ட்டு ஸ்பேஸ் தேர்தல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 நாள் இருக்குது. அதை முடியறதுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது. நமக்கு நிறைய தகவல் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து இதை குறித்து நம்ம பேசுவோம். அடுத்தடுத்த கட்டங்களில் மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.